சமீபத்துல திண்டுக்கல் நடந்த ச நலத்திட்டங்கள் உதவி வழங்குற ஒரு விழாவில் வந்து துணை முதலமைச்சர் திரு உதயநிதியின் காலில் வந்து ஒரு திமுகவுடைய மூத்த எம்எல்ஏ காந்திராஜன் அவர்கள் வந்து காலை தொட்டு வணங்குற ஒரு காட்சியை பார்க்க முடியுது. இதை பார்த்து உங்களுக்கு என்ன தோணும்?
சுயமரியாதை கட்சின்னு தோணுது, பெரியாருடைய பேரன்கள்னு தோணுது, சமூக நீதி கட்சின்னு தோணுது. மற்றவங்க காலில் விழுறதை பற்றி பேசுகிறவர் மறுநாளே அவர் காலில் விழுறாரு. அவர் காலில் விழுந்தவர் அவருடைய அப்பா வயசு இருக்கிற ஐ பெரியசாமி பக்கத்தில் நிற்கிறாரு. அவருக்கு அப்படி போட்டு போயினாங்கிறாரு. தெரியுதா? இவர் மகன் வயசுக்கிற காலில் விழுவாராம், அப்பா வயசுல இருக்க காலில் அவர் மாவட்டத்தில் மூத்த அரசியல்வாதி, அவர் பார்த்து வந்தவங்க தான் இவங்கெல்லாம்.
ஆமா,
அவர் பையன் செந்திலும் வச்சுக்கோங்க, இந்த காந்திராஜனும் ஒரு வயசு தான் இருக்கும். அவர் காலில் அவர் விழ மாட்டார். காலில் விழுனா எல்லாரும் காலில் விழணும்ல. உதயநிதி காலில் விழுறாரு. அப்போ இது பதவிக்காக இதுக்காக விழுறான்னு தெரியுது. ஆனால் சொல்லுவாங்க, நம்புங்க, அவர்கள் சுயமரியாதைக்காரர்கள், சுயமரியாதை கட்சின்னு சொல்லுவாங்க, நம்பிக்கை வேண்டிதான்.
இன்று வந்து உச்ச நீதிமன்றத்துல மற்ற ஒரு வழக்கு வந்தது. என்னன்னா சிறுநீரக மோசடி வழக்கு. அது வந்து எஸ்ஐடி வழக்கு வந்து தமிழக அரசே வந்து மறுத்து மனு இருந்து இல்லை அதை வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இப்ப இது வந்து தமிழக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவா? இது யாரை காப்பாற்ற வந்து அரசு வந்து முயல இருக்குது?
யாருக்கு ஆதரவாக போனாங்க? அவங்கள காப்பாற்ற தான். ஏன் எஃப்ஐஆர் போடாமல் இருந்தாங்க? கோர்ட்டு தலையிட்ட அப்புறம் ஏன் எஃப்ஐஆர் போட்டாங்க? கோர்ட்டு ஒரு எஸ்ஐடி போடுது, அதை விட்டுற வேண்டியது என்ன? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை எதிர்த்து போகிறீங்க. அங்கே வந்து நாங்கள் அதை தலையிட மாட்டோம்ட்டாங்க. அதுக்கு அடுத்த கோரிக்கை என்ன வைக்கிறாங்க? அந்த அதிகாரிகளாவது நாங்கள் சொல்கிற அதிகாரியம் போடுங்கன்னு. இதை நீங்கள் பொருத்தி பாருங்கள். நீங்கள் இங்கே விஜய்க்கு விசாரிக்கும் பொழுது இவர்கள் அதிகாரியை போடுறாங்க, அதை எதிர்த்து தவெக போகுது. இவர்கள் அதிகாரியை போட்டால் நாங்கள் இவங்களை எதிர்த்து அரசியல் பண்ணுறோம், அப்போ அந்த விசாரணை எப்படி போகும் அப்படின்றது எங்களுக்கு அச்சமாக இருக்குது, அதனால் அதெல்லாம் மாற்றுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அவங்க கரெக்டாக இருப்பாங்கன்றீங்க. அப்போ உயர்நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி போடுது கிட்னி திருட்டுல. நீங்கள் எஃப்ஐஆரே போடல, உயர்நீதிமன்றம் தலையிட்ட அப்புறம் தான் எஃப்ஐஆர் போடுறீங்க. அதில் ஒரு எஸ்ஐடி போடுறாங்க. நீங்கள் உங்கள் அதிகாரி தானே போடுது உயர்நீதிமன்றம், கம்முன்னு விட வேண்டியதானே? அதை எதிர்த்து போகிறீங்க. அங்கே வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? உயர்நீதிமன்றம் விஷயத்தில் நாங்கள் தலையிட விரும்பவில்லைன்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லை அந்த அதிகாரிகளாவது மாற்றுங்கன்னு கேட்கும் பொழுது அதெல்லாம் மாற்ற முடியாதுன்றாங்க. ஏன் மாற்ற சொல்கிறீங்க? இதே மாதிரி தான் இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் அவர்களை அப்புறப்படுத்தும் போது வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டாங்க. அந்த வழக்கில் உயர்நீதிமன்றமே தாமாக முன் வந்து ஒரு ஒன் நபர் கமிஷனை அமைச்சாங்க. அதுலேயும் இதே மாதிரி தான் போனாங்க.
எதுக்கு பதறீங்கன்னு கேட்டாங்க. இல்லை இல்லை எங்கன்னா பதற்றம் இல்லை. அப்புறம் என்ன? இல்லை அந்த நீதிபதியை மட்டும் வேற நீதிபதி போடுங்கன்னாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு போகிறதுக்கெல்லாம் நாங்கள் ஆள் கிடையாது, அவர் தான் இருப்பாருன்ட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நீதிமன்றத்தில் இதில் போய் அவமானப்படுறது, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்களை போயிட்டு பணம் செலவழித்து தீர்ப்பை வாங்கிட்டு வர்றதெல்லாம் நடக்குது. அண்ணா நகர் சிறுமி மேட்டர்லாம் நடந்தது. சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு சிபிஐ விசாரணை வேணான்றாங்க. உங்களுக்கு இது சம்மந்தமே இல்லைல்ல. ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டிருக்குது, ஒரு தண்ணி கேன் போட்டவன் குற்றவாளி, நீங்கள் சரியாக விசாரிக்கணும் சிபிஐ போடுறாங்க. அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? சிபிஐ விசாரித்து குற்றவாளியை என்னன்னு போட போகிறாங்க. அதை எதிர்த்து எதுக்கு நீங்கள் வழக்கு போகிறீங்க? அங்கே உச்சநீதிமன்றம் நீங்கள் சொன்னதை கேட்டுச்சா? அது வந்து ஏழு பேர் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை போடுது. அந்த சிறப்பு புலனாய்வு குழு தமிழக அதிகாரியே இருக்கக்கூடாதுன்றாங்க. அதாவது தமிழ் பேசுகிற கேடர் இருக்கக்கூடாது, வெளி மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டு கேடராக வந்த அதிகாரிகளை போடணுன்றாங்க. அது எவ்வளோ பெரிய அவமானம். அதனால் இவர்கள் இந்த விவகாரத்துலலாம் ஏதோ பண்ணும் பொழுது ஏதோ பிரச்சனை இருக்குது போல, அதனால தான் இதெல்லாம் தட்டி கழிக்கிறாங்க போலன்ற சந்தேகம் வருது.
நேற்று ஒரு முக்கியமான ஒரு ஆணை வந்து தமிழக அரசு பிறப்பிச்சாங்க. தெருக்களில் உள்ள ஜாதி பெயர்களை வந்து நீக்கணும் அப்படின்னு சொன்ன அதே சமயத்துல மேம்பாலத்துக்கு வந்து ஜாதி பெயரை வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எதிர்கட்சிகள் உள் உட்பட சில பேர் பேசுனாங்க. இந்த சமூக நீதி பேசுற அரசுக்கு ஏன் இந்த முரண்பாடு?
ஜாதி பேரை நீக்கணுன்றது இப்போ இல்லைங்க, முன்னாடியே அவங்க அப்பா காலத்துலேயே நீக்கிட்டாங்க. தலைவர்கள் பேரை எதுலேயும் சூட்டக்கூடாது அப்படின்ட்டு தான் அந்த போக்குவரத்து கழகங்கள் எல்லாத்துலேயுமே மாவட்டங்கள்லாம் இருந்துச்சு தெரியுமா? பெரியார் மாவட்டம், அண்ணா மாவட்டம், அது எல்லாத்தையும் கலைஞர் காலத்தில் தான் தூக்குனாங்க.
ஆமா
அதே மாதிரி போக்குவரத்து கழகங்கள் திருவள்ளூர், பல்லவன், சேரன், சோழன், பாண்டியன், படையாச்சி, பட்டுக்கோட்டை அழகிரி இப்படிலாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் தூக்கிட்டு அரசு போக்குவரத்து கழகம்னு மாற்றினாங்க. இப்போ இவர்கள் ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி மறுபடியும் அதே பழைய மந்தையில் புதிய கல்லுன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஜாதி பேரை வந்து தெருவில் பேரில் நீக்கிறது மட்டும் ஜாதி ஒழியாது. உங்கள் அமைச்சர்களை ஜாதி சங்க கூட்டத்தில் கலந்துக்காமல் பண்ணினால அது கரெக்டான ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் இது எந்த காலத்துலையும் இல்லாத அளவுக்கு திமுகவில் எல்லாம் அதிமுகலேருந்து வந்த பார்ட்டிங்க தான் பாதி.
ஆமா, ஒவ்வொரு ஜாதி சங்கத்துக்கும் ஒரு மினிஸ்டர் போயிட்டு இருக்காங்க.
திமு மினிஸ்டர் இருந்துட்டு அந்த கூட்டத்தெல்லாம் போய் பெருமையாக கலந்துக்கிறாங்க. இது கலைஞர் காலத்திலலாம் பார்க்காத ஒரு விஷயம். முதல்ல அதை தடுக்கிற வழியை காணும். தெருவில் இருக்க ஜாதி பேர் இப்போ ஜிஎன் செட்டி ரோடுனா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஜிஎன் செட்டி. அதனால என்ன கெட்டு போச்சு? செட்டியை தூக்கி விட்டீங்க. ஜிஎன் ரோடு, எப்பா ஜிஎன் ரோடாம்பா, எங்கே இருக்குது ஜிஎன் ரோடு? யோ ஜிஎன் செட்டி ரோடு தான் ஜிஎன் ரோடு. இப்படி எல்லா இடத்துலையும் தலையை வெட்டி முண்டமாக திரிய விடுற வேலை தான் நடக்குது. நீங்கள் அப்படி எல்லாம் பண்ணிட்டு அங்கே போயிட்டு ஜிடி நாயுடு பாலம் எதுக்கு திறக்குறீங்க? அங்கே நாயுடு இல்லையா? இன்னொன்று ஜிடி நாயுடு இப்போ சீமான் பண்ணுறவங்க கேட்குறாங்க, ஏன் ஜிடி நாயுடு தான் உங்களுக்கு அங்கே மண்ணின் மைந்தரா? அங்கே போராடின பொன்னர் சங்கர், காளிங்கராயன், தீரன் சின்னமலை, இந்த மாதிரி எவ்வளோ தலைவர்கள், இவர் கொடிகாத்த குமரன், எவ்வளோ பேர் இருக்காங்க.
தீரன் சின்னமலை.
அதை விட்டு உங்கள் இஷ்டத்துக்கு இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதனால் இந்த விஷயங்கள் எல்லாமே அதை ஒன்றும் தலைவர்கள் பேருன்னு போட்டு அண்ணா, பேரறிஞர் அண்ணா, வெறும் காமராஜர், பேரறிஞர் அண்ணா வெறும் காமராஜர், கலைஞர்.
கலைஞர்,
ஏன் அவரையும் கருணாநிதினு போட வேண்டியது தானே? கருணாநிதி தெருன்னு போடணும். இதுலயே தெரியுதா வித்தியாசம்? சரி, இவர்கள் தான் தலைவர்களா? வேற தலைவரே இல்லையா Tamil Nadu டில்? ஜீவா இல்லையா? மற்ற தலைவர்கள் இல்லையா? கக்கன் இல்லையா?
அப்துல் கலாம் இல்லையா?
அப்துல் கலாம் இல்லையா? வ உ சிதம்பரம் இல்லையா? பாரதியார் இல்லையா? சுதந்திர போராட்ட வீரர்கள் சங்கரையா இல்லையா? நல்லக்கண்ணு இல்லையா? யார் இல்லை? என்னமோ நீங்கள் மட்டுமே பண்ண மாதிரி. உங்களுக்கும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போராடினவங்களும் நாங்கள் கி ஏ விஸ்வநாதன் இருக்காரு, சங்கரலிங்கனார் Tamil Nadu ன்னு பேர் வர்றதுக்கு உயிர் நீத்தவர். நீங்களாம் உயிரை கொடுத்தீங்க, அவர் உயிரே கொடுத்துட்டாருங்க. அறுபத்தி நாலு நாள் உண்ணாவிரதம், அறுபத்தி நாலு நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார் சங்கரலிங்கனார். அவர் பேரில் ஒரு இது கூட தெரு கூட கிடையாது, அவர் பேரில் ஒரு இது கூட ஒரு பாலம் கூட கிடையாது, அவருக்கு ஒரு சிலை கூட கிடையாது. சென்னையில் எங்கேயா சிலை இருக்குது சங்கரலிங்கனார் சிலை? அப்போ இதெல்லாம் மபொசி. மபொசி இல்லைன்னா நீங்கள் திருத்தணி உட்பட பல மாவட்ட பல இடங்கள் ஆந்திராவோட போயிட்டு இருக்கோம்.
வட மாவட்டங்கள்
அங்கே மார்ஷல் நேசமணி அவர்லாம் இல்லைன்னா உங்களுக்கு திருவிழா கன்னியாகுமரியே இருந்திருக்காது.
மார்ஷல் நேசமணி கன்னியாகுமரியே இருந்திருக்காரு.
எங்கே போனீங்க? யாரு? நீ மாதிரி சொல்லணும்னா நூறு கதை நூறு தலைவர்களை சொல்லலாம்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது போல் நீங்க வைத்துக் கொள்ளலாங்கிறது முன்மாதிரி.
என்ன இது போலனா அப்புறம் என்ன இது போலனா ஏன் பேரை வைக்கிறீங்க? ஏன் இந்த பேர் மட்டும் சொல்றீங்க? அப்போ அவன் என்ன யோசிப்பான்? கலைஞர் பேர், கலைஞர் பேர், கலைஞர், எல்லாத்துக்கும் கலைஞர் பேர். ஏன்னா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். எதுக்கு அந்த எம்எல்ஏ காலில் விழுறாரு? காலில் விழுந்தா உதயநிதி பரவாயில்லப்பா, அடுத்த தடவை இது கொடுப்பான். இல்லாட்டி காலில் விழுவாரா? பெரியசாமி காலில் ஏன் விழல? இந்த பெருசுக்கிட்ட என்ன இதே நீ ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நீ காலில் நாளைக்கு இன்பநிதி வந்தால் கூட காலில் விழுவாங்க. இதுதான். அப்போ தலைவருக்கு பேர் வைக்க சொன்னால் யார் பேர் வைப்பாங்க? காமராஜர் பேரே வைப்பாங்க. இது மாதிரி பண்ணுறதுலாம் வந்து ஒரு அதனால்தான் பெரிய அளவில் விமர்சிக்கப்படுது இது எல்லாமே.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் பதில் தந்ததற்கு ரொம்ப நன்றி.